சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு PT BRT exam 2026. So UGTRB exam சொல்லக்கூடிய இந்த தேர்வு டிஆர்பியினுடைய அறிவிப்பு பொதுவாக 2026 மார்ச்சில் இதற்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ மார்ச்சில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ஜூலையில் இந்த தேர்வானது நடைபெறும் சொல்லி டிஆர்பி ஆனது டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் இந்த பிடி பிஆர்டி எக்ஸாமில் ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான பட்டதாரி ஆசிரியர் பணியை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு பாடத்திற்கும் பயிற்சிகள் பேஜஸை நம்ம என்ன செய்றோம், கிரியேட் பண்றோம். அதுல குறிப்பாக இந்த பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தமிழ் பாடம். ஸோ அந்த தமிழ் பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ அந்த செகண்ட் பேஜ் என்பது 2026 பிப்ரவரி 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த செகண்ட் பேஜை ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த செகண்ட் பேஜில் என்ன ப்ராசஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம் சொல்லி பார்க்கும் பொழுது ஆசிரியர்களுடைய 100% அரசு பணி உத்தரவாதத்துடன் இந்த செகண்ட் பேஜ் பிப்ரவரி 8 ஆரம்பிக்கக்கூடியதுல நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த UGTRB எக்ஸாமிற்கு கொடுக்கப்பட்டுள்ள நியூ சிலபஸ் 10 யூனிட்டையும் முழுமையாக உள்ளடக்கி 33 மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 15 புத்தகங்கள் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் பாயிண்ட் பை பாயிண்டாகவும், ஒன் லைனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 புத்தகங்கள், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 20 புத்தகமானது உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 20 புத்தகங்களையும் முழுமையாக நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் ஸ்டடி மெட்டீரியல் குறித்த எந்த கவலையும் வேற எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. அப்போ செகண்ட் பேஜில் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் என்ன பண்ணி கொடுக்குறோம், ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து இந்த மெட்டீரியலை அடிப்படையாக வைத்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 120 தேர்வுக்கான ஷெட்யூல் கொடுத்து டெஸ்ட் பேஜ் ரெண்டாவது உங்களுக்கு கொடுக்கக்கூடியது டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜை தொடர்ந்து பயிற்சி வகுப்புகள் ரெக்கார்டிங் கிளாஸஸா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அப்போ ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிறோம், டெஸ்ட் எழுதுறோம், ப்ராக்டிஸ் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கிறோம். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தவறுகளை திருத்தணும், அதிகப்படியான தேர்வுகளை எழுத வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு 30,000 வினாக்களை உள்ளடக்கிய Question Bank உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த Question Bank வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய, இந்த செகண்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், மொபைல் ஆர்ம்ஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட் கொஷினை நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கியிருக்கோம். அப்போ நீங்கள் என்ன செய்கிறோம், டெய்லி இந்த 30,000 கொஷின்ஸையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும், ஸ்டடி மெட்டீரியலை படிக்கிற மாதிரி இருக்கும், டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும், ப்ராக்டிஸ் கிளாஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராசஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை டோட்டலாக நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. அருமையாக உங்களுடைய அரசு பணியை வீட்டில் இருந்தே பெறுவதற்கான வழிமுறையை உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது போக இறுதியில ஒரு 8500 கொஷின் தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாவாக 8500 கொஷினோட பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். சரியா? கடைசியில் நம்ம படித்து முடிச்சிட்டோம். எப்படி நம்ம படிச்சிருக்கோம், தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாவாக மேஜரில் ஒரு 7000 கொஷின்ஸும் 1500 கொஷின்ஸ் தமிழ் தகுதி தேர்வு, டோட்டலாக 8500 கொஷினோட பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுடைய கற்றல் அடைவுகளை நீங்கள் சோதிக்க முடியும். ஸோ அந்த அளவிற்கு வெற்றிக்கு தேவையான வழிமுறைகளை இந்த செகண்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன படிக்கணும், என்ன செய்யணும் எல்லாத்தையுமே ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், ஒன்லைனராக இருக்கட்டும், கொஷின் பேங்காக இருக்கட்டும், ஸோ ப்ராக்டிஸ் கொஷினாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், இதுலேயே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ நம்ம கொடுக்குறத நீங்கள் படிக்கிறது மட்டும்தான் உங்களுடைய பணி, வேற எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். ஸோ அப்போ இந்த செகண்ட் பேஜுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலுடைய டீட்டெயில். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டடி மெட்டீரியல் எப்படி நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ கொரியர் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா 20 புத்தகங்கள் உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம என்ன செய்கிறோம், ப்ராசஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாற்றி அமைக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி, சரிங்களா, பிப்ரவரி 5 முதல் தான் இந்த புத்தகத்தை நம்ம கொரியர் அனுப்ப ஆரம்பிச்சோம். இன்று முதல் தான், இன்று முதல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் ஸோ இந்த புத்தகம் உங்க கையில இருக்குதா, இன்று ஆர்டர் பண்றீங்கன்னா இந்த புத்தகம் ஃபுல்லாமே அடுத்து உங்க கைக்கு வந்துருச்சாங்கிறத நீங்க செக் அவுட் பண்ணிக்கணும். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நான் தெளிவா உங்களுக்கு என்ன செய்ய போறேன், கொடுக்க போறேன். இதற்கு முன்பாக நம்ம 19 புத்தகம். ஸோ இந்த 19 புத்தகத்தை 2 புத்தகத்தை ஒன்றாக இணைத்து 17 புத்தகமாக உங்களுக்கு கொரியர் அனுப்பியிருப்போம். ஸோ அது ஒரு பேஜ், அது முடிச்சாச்சு. இப்ப இன்றிலிருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், 20 புத்தகங்களாக உங்களுக்கு மாற்றி அமைச்சிருக்கோம். அப்ப உங்க கைக்கு வந்த புத்தகத்துல, சரிங்களா, பிப்ரவரி 5ஆம் தேதி ஆர்டர் பண்ணக்கூடியவங்க உங்க கைக்கு வரக்கூடிய புத்தகத்துல இந்தந்த புத்தகம் இருக்கிறதா என்பதை நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த புத்தகத்தை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அப்ப முதல் புத்தகம் என்ன, அலகு 1. அலகு 1ல மொழி வரலாறு. ஸோ இந்த மொழி வரலாறுல இருந்து நம்ம எடுத்திருக்கிறோம். முதல் புத்தகம் கிட்டத்தட்ட 456 பக்கங்களை உடையது. ஸோ இதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் பாயிண்ட் பை பாயிண்டா ஒரு 250 பக்கம் வரைக்கும் பாயிண்ட் பை பாயிண்டா ஸ்டடி மெட்டீரியல் முதல்ல கொடுத்திருப்போம். ஸோ அதற்கு அடுத்தபடியாக 3290 வினாக்களை உள்ளடக்கிய ஒரு வரி வினாவிடை தொகுப்பு. ஸோ அப்போ முதல் புத்தகம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், அதுக்கு அடுத்து ஒன்லைனர் ரெண்டையுமே இணைத்து ஒரு புத்தகமாக கொடுத்துருக்கோம். அப்போ முதல் புத்தகம் உங்க கையில இருக்கும் பொழுது அதற்கான ஸ்டடி மெட்டீரியல் முதல் பக்கத்திலையும், ஸோ அதற்கு அடுத்தபடியாக ஒன்லைனரையும் சேர்த்து ஒரு புத்தகம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது புத்தகத்தை பார்த்தீங்கன்னா யூனிட் 2, 3, 4, அதாவது சங்க இலக்கியத்துல அகம் சார்ந்த நூல்கள், புறம் சார்ந்த நூல்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அறநூல்கள்னு இருக்கும். ஸோ இதை டோட்டலா உருவாக்கி 8 தொகை 10 பாட்டு 18 கீழ்கணக்கு நூல்கள் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், சாவே சுப்பிரமணியம் அவருடைய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ள மெட்டீரியல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 443 பக்கங்களை உடையது. ஸோ மூன்றாவது புத்தகம் அதே 2, 3, 4 அழகுல வந்து பார்த்தீங்கன்னா 10 பாட்டு ஆராய்ச்சி, 10 பாட்டு ஆராய்ச்சி ராச மாணிக்கனாருடைய புத்தகம். சரிங்களா? இது தொகுதி 1, இது தொகுதி 2. சரிங்களா? அப்ப நான்காவது புத்தகமும் மூன்றாவது புத்தகமும் நான்காவது புத்தகமும் 10 பாட்டு ஆராய்ச்சி ராச மாணிக்கனாரினுடைய புத்தகம். முதல் புத்தகம் 330 பக்கமும் இரண்டாவது புத்தகம் 333 பக்கம் சொல்லி 10 பாட்டு ஆராய்ச்சிக்கு நம்ம கொடுத்துட்டோம். ஸோ முதல் தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாவே சுப்பிரமணியம் அவருடைய புத்தகம் 443 பக்கங்களை உடையது. அடுத்து பார்த்தீங்கன்னா அலகு 2, 3, 4 சங்க இலக்கியமும் சங்கம் மருவிய காலம் 8 தொகை 10 பாட்டு 18 கீழ்கணக்க டோட்டலா கிரியேட் பண்ணி ஒன்லைனர் 3000 வினாக்களை உள்ளடக்கிய ஒரு வரி புத்தகம் 397 பக்கங்களை உடையதாக என்ன செஞ்சிருக்கோம், ஐந்தாவது புத்தகத்தை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆறாவது புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அலகு 4, அலகு 4ல அறநூல்கள். ஸோ அதுல இருந்து 192 பக்கங்களை உடைய ஸ்டடி மெட்டீரியல். அப்ப முதல் 6 புத்தகத்தை உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன். ஸோ இத்தனை பக்கம் உள்ள இந்த புத்தகம் உங்களுக்கு வருதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக ஏழாவது புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அலகு 5 காப்பியங்கள் பக்தி இலக்கியம். ஸோ இதுல இருந்து இந்த காப்பியங்கள் பக்தி இலக்கியம் சொல்லும் பொழுது இது வந்து பாத்தீங்கன்னா இரட்டை காப்பியம் ஓர் அறிமுகம், இரட்டை காப்பியங்கள் வாசுப மாணிக்கனாருடைய புத்தகம். அது மட்டும் இல்லாம மீதி இருக்கக்கூடிய மூல புத்தகங்களை ஃபுல்லா கவர் பண்ணி எடுத்திருப்போம். 513 பக்கங்களை உடையது. அதே எட்டாவது புத்தகம் அலகு 5ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மீதி மூல புத்தகம். ஸோ இப்போ காப்பியங்கள் பக்தி இலக்கியம் சொல்லும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய புராணம் ஒரு ஆய்வு, ஞான சம்பந்தனுடைய புத்தகம். ஸோ அதை ஃபுல்லாக இதில் கவர் பண்ணியிருப்போம். அதே மாதிரி சிற்றிலக்கியங்களுக்கான புத்தகம். ஸோ ரெண்டு கண்டென்ட்டுமே அலகு 5 6 இணைத்து எட்டாவது புத்தகமாக உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருப்போம். 428 பக்கங்களை உடையது. ஸோ அடுத்து அலகு 7க்கு ஒன்பதாவது புத்தகம் இலக்கணம், இலக்கணத்தினுடைய ஸ்டடி மெட்டீரியல் டோட்டலாக கிரியேட் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது புத்தகம் 316 பக்கங்களை உடையது. அதே இது 10வது புத்தகம் அலகு 7ல ஒன்லைனர் ஒருவரி வினாவிடை தொகுப்பாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், 2875. ஸோ அடுத்து 11வது புத்தகம் அலகு 8 கவிதை இலக்கியம், சிறுகதை, நாவல். ஸோ இதை டோட்டலாக கிரியேட் பண்ணி 466 பக்கங்களை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல். 12வது புத்தகம் அலகு 8ல தமிழ் நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் ஆறு அழகப்பன். ஸோ அவருடைய புத்தகத்தை டோட்டலாக கிரியேட் பண்ணி அதே மாதிரி நாடகத்துக்கு கொடுத்துருக்கக்கூடிய நேற்று இன்று நாளை ராமசாமி அவருடைய புத்தகம். ஸோ எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணி 527 பக்கங்களை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல் இது. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 12வது புத்தகம். 13வது புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அலகு 8ல இருந்து திறனாய்வு, மொழிபெயர்ப்பியல், ஒப்பிலக்கியம். ஸோ அப்ப அலகு 8க்கு 3 தொகுதி நம்ம கொடுக்குறோம். ஸோ இது 163 பக்கங்களை உடையது. ஸோ அடுத்து அலகு 9க்கு வரோம். அலகு 9 நம்ம எடுத்துக்கிற பொழுது அலகு 9ற்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 3 புத்தகங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ முதல் புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா மரபு கவிதை.
14வது புத்தகம் இது மரபு கவிதை, புது கவிதை, திரை இசை பாடல்கள். ஸோ இதை ஃபுல்லாக கவர் பண்ணி 476 பக்கங்களை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல். அடுத்து 15வது புத்தகம் அலகு 9ல நாட்டுப்புறவியல், நாட்டுப்புற ஆய்வு, சக்திவேல் அவருடைய புத்தகம் 476 பக்கங்களை உடையதாகவும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 16வது புத்தகம் நாட்டுப்புறவியல் பாடல்கள், சாவே சுப்பிரமணியம் அவருடைய புத்தகம். அதே மாதிரி மலையருவி, இதையுமே நம்ம தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 357 பக்கங்களை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16வது புத்தகம். ஸோ அப்ப இயல் 9க்கு உங்களுக்கு 3 புத்தகங்கள். ஸோ மரபு கவிதை, புது கவிதை, திரை இசை பாடல்களை உள்ளடக்கிய ஒரு புத்தகம். அடுத்து நாட்டுப்புற ஆய்வு சக்திவேலுடைய புத்தகம், சாவே சுப்பிரமணியம், மலையருவி புத்தகம் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கோம். அடுத்து 17வது புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அழகு 10. ஸோ அழகு 10ல இதழியல், அழகு 10ல இதழியலை ஃபுல்லா கவர் பண்ணி கிட்டத்தட்ட 4 ஆத்தர் கொடுத்துருப்போம். ஸோ அதை ஃபுல்லா கவர் பண்ணி 402 பக்கங்களை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியலும், அழகு 10ல கணினி தமிழ் கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ளுங்கள் ஆண்டோ பீட்டர் அவருடைய புத்தகத்தை கவர் பண்ணி 226 பக்கங்களை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல். சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 18வது புத்தகம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா 19வது புத்தகம் அலகு 5க்கு அலகு 6 இரண்டையுமே இணைத்து ஒரு வரி வினாவிடை தொகுப்பு 3000 வினாக்கள். ஸோ 435 பக்கங்களை உள்ளடக்கியதாக இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து 20வது புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அலகு 8, 9, 10 இதை கிரியேட் பண்ணி ஒன்லைனர் 6891 வினாக்கள் ஒன்லைனரை உள்ளடக்கிய புத்தகம் 20வது புத்தகம் 504 பக்கங்களை உடையது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 7732 பக்கங்கள். சரிங்களா? இந்த ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் படிக்க வேண்டியது 7732 பக்கங்கள். ஸோ இந்த 20 புத்தகம் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொரியர் மூலம் அனுப்பிடுறோம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், தமிழ் தகுதி தேர்விற்கு நம்ம என்ன செய்யறோம், தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிடுறோம். அந்த மெட்டீரியலுடைய பிடிஎஃப் நீங்கள் பிரிண்ட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஸோ என்னால் முடிந்த அளவுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கு இதை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் ஸோ இது டோட்டலாக இதில் வேற என்ன ஸ்பெஷல் கொடுக்குறோம். ஸோ இந்த 20 புத்தகங்கள் நீங்கள் வாங்கும் பொழுது அடுத்து உங்களுக்கு என்ன அதோட ஆட் பண்ணி நம்ம கொடுக்குறோம், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஸோ இந்த கையேடு ஒன்லைனர் டோட்டலாக 20 தொகுதி. ஸோ 7732 பக்கங்கள்.
இதை நேரடியாக நம்ம சுபி அகாடமிக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், கொரியர் மூலமாக வாங்கலாம். ஸோ டோட்டலாக இது வந்து பார்த்தீங்கன்னா 6500 ரூபாய். இதற்கான கட்டணம் 6500 ரூபாய் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் உங்களுக்கு ரெக்கார்டிங் ஃப்ரீ கிளாஸஸ், 120 தேர்வுக்கான டெஸ்ட் பேஜ். ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30,000 கொஷின்ஸை ஒர்க் பண்ணி பார்க்கக்கூடிய மொபைல் ஆப்ஸில் உங்களை ஆட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், 8500 கொஷின்ஸோட பிடிஎஃப் திருப்புதலுக்கு. ஸோ இது டோட்டலாக ஒரே பேக்கேஜில் இந்த 6500 ரூபாயில கொடுத்துரும். அப்போ இந்த 20 புத்தகத்தினுடைய தொகுப்பு இது கொரியரோட சேர்த்தே உங்களுக்கு 6500 ரூபாய் வந்துடும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், சுபிக்குழு ஆசிரியர்கள் தேர்வு கொஸ்டின் பேங்குக்கு வெளியே போய் நிற்க முடியாது. ஸோ அது இல்லாமல் பயிற்சி எடுக்க முடியாது. ஏன்னா இந்த 2026 இப்போ இருந்தே நீங்கள் பயிற்சி பெற்று உங்களுக்கான அரசு பணியை 100% பெறணும். அதற்கான வழிமுறைகளை எல்லாமே தொகுத்து உங்களுக்கு கொடுக்கிற பட்சத்துல தான் பணியை பெற முடியும். இந்த பணியை பெற வேண்டும் என்ற நோக்கோடு சுபிக்குழுவின் சார்பாக ஃப்ரீயா உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பேக்கேஜில் என்னென்ன கொடுக்குறோம், அதே மாதிரி இந்த புத்தகம்லாம் உங்களுக்கு வந்திருக்குதாங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதற்கான சாம்பிள் சொல்லி பார்க்கும் பொழுது நீங்கள் பிளே ஸ்டோர் போயிருங்க. பிளே ஸ்டோர் போயிட்டு சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த ஆப்ஸை ஓப்பன் பண்ணீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் இருக்கும். ஸோ அதற்கடுத்து பேஜஸ் இருக்கும். இந்த பேஜஸ்க்கு அடுத்து ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஸ்டோர் தான் ஆன்லைன் ரேட்டோட நம்முடைய சுபிக்குழுவில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஆன்லைன் ரேட்டோட நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாம்பிள் ஃபுல்லாமே இந்த ஸ்டோர் பேஜில் கொடுத்துருப்போம். அதில் முதல் லிங்கே வந்து பார்த்தீங்கன்னா UGTRBக்குள்ளது தான். சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதில் 7190 கிட்ட வரும். சரியா? ஏன்னா இது ஜிஎஸ்டியோட உங்களுக்கு வரக்கூடியது. நீங்கள் மொபைல் ஆப்ஸில் பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது ஜிஎஸ்டி ஓட உங்களுக்கு பில்லும் நம்மளுக்கு கொடுத்துருவோம், பில் வந்துடும். ஸோ அதோட ஜிஎஸ்டி சேர்த்து பே பண்ணுறதுனால உங்களுக்கு 7190 ரூபாய் வரும். ஸோ மற்றபடி கூகுள் பே, ஃபோன்பேல வாங்கும் போது 6500 ரூபாய். ஸோ முதல் லிங்கே UGTRBக்குள்ளது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கான சாம்பிள் ஃபுல் புத்தகம், அந்த 20 புத்தகத்தினுடைய தகவலும் கொடுத்துருப்போம், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அது போக நீங்கள் பேமெண்ட் செலுத்தக்கூடிய மெத்தடு எப்படி ஜாயின் பண்ணணும், ஸோ எல்லாமே இதில் கொடுத்துருக்கோம். சுபைக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது முழுக்க முழுக்க நம்முடைய குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் 2026 உங்களுக்கான பணியை பெறணும். தமிழ்ல சுபிக்குழுவில இருந்து ஆசிரியர்கள் அதிகப்படியாக பணிக்கு செல்லணும் என்பதற்காக அனைத்தையுமே கிரியேட் பண்ணி உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம் ஒரே இடத்துல.
ஆசிரியர்கள் முழுமையாக படிக்கிறது மட்டும்தான் உங்களுடைய பணி. மற்றதை ஃபுல்லாக தொகுத்து உங்களுக்கு கொடுத்து அரசு பணி செல்வதற்கான வாய்ப்புகளை இறுதி வரை உங்களோட பயணித்து நம்ம உருவாக்கி கொடுக்க போகிறோம். வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.